Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் அரைச்சி வச்ச நாட்டுக்கோழி கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் காஞ்சதும் 2 ஸ்பூன் போல் மல்லி சேர்த்துக்கலாங்க. தனியா அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நிதானமாக பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கலாங்க. தீயை விடாமல் நிதானமாக வறுத்து இது பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இது ஆறுனதும் மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி பக்கமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க குழம்பு எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். நான் குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். நாட்டுக்கோழி சட்டுன்னு வேகாது, அதனால் குக்கரில் வச்சு 4 விசில் விட்டால் சூப்பராக வெந்துடும்னு குக்கரில் தான் வைக்க போகிறேன். குக்கரில் 5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கந்தோம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1 கிலோ கறிக்கு இது கரெக்டாக இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வதங்கந்தோம் இதில் 2 பெரிய பழுத்த தக்காளியை பார்த்து நல்லா நைஸாக அரைச்சி இதில் சேர்த்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி கட் பண்ணி போடலை, அரைச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. வதங்கந்தோம் இதில் நாட்டு கோழி கறியை மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் இருத்துட்டு கறியை இதில் சேர்த்துக்கலாங்க. கறியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கறியிலேருந்து நல்லா வதங்கி தண்ணி விட்டு வரட்டோங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் தனியாத்தூள் இந்த குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நாம் மல்லியை வறுத்து வேற வச்சுருக்கோம் பவுட்ரு பண்ணி இதில் போடுறதுக்காக. அதனால் தனியாத்தூளை 1 ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நாம் முதல்ல வறுத்து வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு வெங்காயம் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டு போல் அரைச்சி அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்சி ஜாடி அலசி இந்த தண்ணியை விட்டுக்கலாங்க. இப்போ கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கிறேங்க. குழம்பு நல்லா கொதித்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி விட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம்.
உப்பு கம்மியாக இருந்ததுங்க, கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலை வாசனைக்காக போட்டு குக்கரை மூடி போட்டு 4 விசில் விட்டு இறக்குனா ரொம்பவே சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு, அரைச்சி வச்ச நாட்டுக்கோழி குழம்பு ரெடிங்க. இந்த குழம்ப திரும்பவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. கடைசியாக நாம் கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தலையை தூவி 2 நிமிஷம் கொதிக்கட்டுன்னு ஆஃப் பண்ணால் சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிப்பியை பார்த்து கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. களிக்கு வச்சு சாப்பிடக்கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி சாதத்தை கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். சுட சுட சாதம் இந்த நாட்டுக்கோழி குழம்பை ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கறி ரொம்பவே சாஃப்டாக பூ போல் வெந்து வந்ததுங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. பசங்க கடித்து சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். Thank you friends, bye.